The master of short story அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் Anton Chekov. ஏன் இவர் the master of short story அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இவர் ஒரு மருத்துவராக இருந்து இவர் எழுதின கதைகள், சிறுகதைகள் எல்லாமே ரொம்ப ப்ரிசைஸாக ஒரு கதையை எப்படி சொல்லணும் அப்படிங்கிற முறையில் ரொம்ப கனக்கச்சிதமாக எழுதின ஒரு நபர். அதனாலேயே இவர் அதிக அளவில் வாசிக்கப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். பெரும்பாலும் இவருடைய கதைகள் எல்லா விதமான ஒரு கதைக்களங்கள்லையும் இருக்கக்கூடியதாக இருக்குது. முன்னவே நம்மளுடைய சேனல்லே 2 கதைகள் போட்டிருக்கோம். இப்போ மூணாவதாக இந்த கதை த ஹன்ட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கதை 1885 வெளியான இந்த கதை ரஷ்யாவிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவருடைய நிறைய கதைகள் ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, நிறைய பேர் வாசிச்சிருப்பீங்க. இந்த த ஹன்ட்ஸ்மேன் அப்படிங்கிற கதை வெறுமே ஒரு 5 அல்லது 6 பக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு கதை, அவ்வளோதான். இந்த கதையினுடைய வடிவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு உரையாடல் வடிவம். 2 நபர்கள் மட்டுமே தான் இதில் இருக்காங்க இந்த கதையில். இந்த 2 நபர்களுக்கு இடையே நடைபெறக்கூடிய ஒரு அந்த உரையாடல் தான் இந்த கதை. செக்காவ் அந்த சிறுகதை ஃபார்மை பற்றி சொல்லும் பொழுது அவர் ஒரு விஷயத்த சொல்கிறார். என்னென்னா, சம்பவங்களின் மூலயமா கதையை சொல்லாமல் உரையாடல்களின் மூலயமா அந்த கதையினுடைய இம்பார்ட்டன்ஸை அந்த ரீடர்கிட்ட கொண்டு போகிறது தான் அவருடைய மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியே. இந்த கதையும் அப்படி தான். இந்த கதையினுடைய கதை கரு வாசிக்கும் பொழுது ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு கதையாக நமக்கு தோணும். ஒரு வேட்டைக்காரன், ஒரு விவசாய பெண், இந்த 2 நபர்கள் சந்திச்சுக்கிறாங்க. இந்த 2 நபர்கள் யாரும் இல்லை, கணவன் மனைவிகள் தான். ஒரு 12 ஆண்டுகள் கழித்து இந்த 2 பேரும் சந்திக்கிறாங்க. அதுவும் எங்கே சந்திக்கிறாங்க அப்படின்னா, ஒரு புற்கள் நிறைந்த அதிகமான ஒரு பகுதியில் எதேச்சியாக 2 பேரும் சந்திச்சுக்கிறாங்க. இந்த சந்திச்சுக்கிற மொமெண்ட்டில் இவங்க பேசுகிற விஷயங்கள், இந்த பேச்சினுடைய நிறைவாக இந்த கதை என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத யோசிச்சோம்னா ரொம்ப சிம்பிள். இந்த கதையை ஆரம்பிக்கிறது வந்து ஒரு வயல்வெளியை காட்டுறாங்க, ஒரு இமேஜரியாக. இந்த வேட்டைக்காரனை சொல்லக்கூடிய ஏகர் லாசிச் அப்படிங்கிறவன் இவனை பற்றி விவரிக்கிறது. ஒரு 40 வயது பிளாண்ட் ஹேர் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கட்டுமஸ்தாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன். இவன் வந்து ஒரு ஒரு காய்ந்து போன நிலையில் இருக்கக்கூடிய புற்கள் இருக்கக்கூடிய பகுதியில், ஒரு கடல் போல் காட்சியளிக்கக்கூடிய புற்கள் இருந்த பகுதியில் இவன் சுற்றிட்டு இருக்கிறத ஒரு காட்சியில் காட்டுறது. அடுத்து அந்த வானத்தை வந்து ரொம்ப ஒரு ஓப்பன் ஸ்கை, நல்ல ஒரு வெயில் காலம், அதை வந்து அவர் வார்த்தைகளில் சொல்கிறது, இந்த காட்சியினுடைய பின்புலத்தை சொல்லிகிட்டே வர்றது, அந்த நபரை சொல்கிறது. அடுத்து இப்படியான இந்த நபர் எதேச்சையாக ஒரு பெண்மணியை அந்த இடத்துல சந்திக்கிறார். அப்போ அந்த பெண்மணி யார் அப்படின்றத பார்க்குறாங்க. அவள் பெலேஜியா அப்படின்ற ஒரு பெண்மணி, இவ யாரும் இல்லை, இந்த ஏகர் அப்படிங்கிறவருடைய மனைவி அப்படின்றத சொல்ல வர்றாரு. அவன் அந்த பெண்மணிக்கு ஒரு 30 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றது. அப்போது இந்த 2 கதாபாத்திரங்கள் அறிமுகப்படுத்தின உடனே இந்த கதாபாத்திரங்களுடைய தன்மையை விவரிக்க ஆரம்பிக்கிறது. இவன் வந்து ஒரு வேட்டைக்காரன், இந்த பெண்மணி வந்து ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய ஒரு நபர். அதாவது இவங்க கிராமப்புறத்தை சேர்ந்தவங்க, இவன் ஒரு வேட்டைக்காரன், அதனால் வந்து அந்த விவசாயியை விட சுப்பீரியர் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன். அதே போல் தான் ஒரு ஆண், தனக்கு குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது, தனக்கு வேறொரு பெண்ணுடைய தொடர்பு இருக்குது, இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் அடுக்கிக்கிட்டே போகிறது. அப்போது உன்னை பார்த்து ரொம்ப ஆண்டுகள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதா இருக்கும். திருப்பி நீ கிராமத்துக்கே வந்துடுன்னு அந்த பெண் கூப்பிடும் பொழுது, இந்த கிராமத்தில் என்ன இருக்குது, இங்கேருந்து நான் என்ன பண்ண போகிறேன், நான் ஒரு டேம்பர்ட் மேன், அதாவது நான் வந்து ஒரு நாகரிகத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு ஆள், நான் ஒரு சுப்பீரியர், நான் ஒரு வேட்டைக்காரன், ஒரு விவசாயியாக வாழ்கிறது வந்து ரொம்ப மோசம் அப்படின்னு அந்த விவசாயத்தை தட்டுறதா இருக்கலாம். வேட்டை செய்கிறது இல்லது வேறு ஒரு வேட்டைக்காரனா வேறு ஒருத்தனுடைய கீழே வேலை செய்கிறதுன்றது ரொம்ப முக்கியம், சுப்பீரியர் சமூகத்தில் ரொம்ப முக்கியமான இடம், நான் பல புதிய இடங்களை புதிய மனிதர்களை இதெல்லாம் நான் பார்க்கணுன்னு விரும்புகிறேன், இதை போல் ஒரு கீழ்மையான ஒரு நிலையில் விவசாயம் செய்துக்கலாம் என்னால் வாழ முடியாதுன்னு இவன் சொல்கிறதா இருக்கலாம். அந்த பெண்ணுடைய காதல், அந்த ஒரு ஒரு ஹேண்ட்ஸமாக ஒரு பிளாண்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர், அவன் மீது இவளுக்கு இருக்கக்கூடிய காதலை வெளிப்படுத்துகிறதா இருக்கலாம். ஆனால் அதை மறுக்கக்கூடிய ஒரு பக்கமாக இருக்கலாம். அதை மறுத்துட்டு வேறொரு பெண்ணோட தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை ரொம்ப கீழ்மையான நிலையில் நடத்துறது. நீ ஒரு சாதாரணமான ஒரு விவசாய பெண்மணி, அந்த கிராமத்தில் இருக்கவங்களுக்கு வேறு என்ன தெரியும்? இந்த உரையாடல் வந்து அவருடைய முன்னாடியே அவர் சொன்ன மாதிரி சம்பவம் வழி இல்லாமல் ரெண்டு பேருடைய உரையாடல் வழியாகவே அந்த கதையினுடைய பின்புலத்தை நமக்கு அப்படியே ஓப்பன் பண்ணுறது. சரி, இப்படி நீ என்ன வேலை செய்கிற? நான் வந்து விவசாயம் பண்ணுறேன், அப்புறம் வந்து சில குழந்தைகளெல்லாம் பார்த்துக்கிறேன், அதனால் சில ரூபில்கள் கிடைக்குதுன்னு சொல்கிறது. நீ என்ன பண்ணுற? நான் வந்து வேட்டைக்காரனாக இருக்கேன், சில பேர்கிட்ட வேட்டைக்காரனாக வேலை செய்கிறேன், அப்போது எல்லா வகையில விட மேலான நான் சுப்பீரியர். எந்த வகையில் சுப்பீரியரு? முதல்ல ஒரு ஆணாக நான் உன்னை விட சுப்பீரியரு, ரெண்டாவது நான் வந்து உன்ன மாதிரி விவசாயி இல்லை வேட்டைக்காரன்னு சொல்லி சுப்பீரியர்னு சொல்கிறது, மூணாவது பல இடங்களை பல ஊர்களை பல மனிதர்களை பார்க்குற ஒரு நபராக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு சாதாரணமான ஒரு குடிசையில் வாழக்கூடிய ஒரு விவசாயியாக நான் வாழலை அப்படின்னு அதில் ஒரு சுப்பீரியர் தனம் சொல்கிறது. Once the spirit of freedom has taken a man, you will never root it out of him அப்படிங்கிற இந்த வார்த்தையாக இருக்கலாம். இப்படி சொல்கிறதன் மூலயமா தான் ஒரு மேம்பட்ட ஒரு மனிதன், நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த விவசாயிகளை விட உன் போன்ற பெண்களை விட நான் மேம்பட்டவன்னு நிறுவுறது. அடுத்து கடைசியாக இந்த பெண்கிட்டேருந்து பிரிஞ்சு போகிற அந்த இடம். அப்போது ஒரு வைடான ஒரு ஷாட்டில் ஃபுல்லாக புற்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இவங்க இந்த பெண்ணுடைய கையில் ஒரு ரூபில் கொடுத்துட்டு அந்த ஆள் அங்கேருந்து தன்னுடைய கை துப்பாக்கி கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த ஷார்ட் கன்னை வச்சுக்கிட்டு நடந்து அங்கேருந்து போகிறத அந்த பெண் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இவளுக்கு ஒரு ஓரமாக கண்களில் நீர் கசிகிற மாதிரியான ஒரு காட்சியை வச்சுட்டு போக விடுறது. அதாவது ஒரு கிளாசிக்கான ஒரு காட்சியை ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சியை வைக்கிற மாதிரி அந்த பெண் அங்கே நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி, அந்த அந்த நபர் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து அங்கேருந்து போகிற மாதிரி, கூட இருக்கக்கூடிய நாய் அப்படியே மறைந்து போகிற மாதிரியான ஒரு காட்சியோடு இந்த கதையை முடிச்சிருப்பார்.
படிக்கும்போது ரொம்ப சிம்பிளான ஒரு கதையாக இருக்கும். ஆனால் பாருங்கள், அன்னைக்கு இருந்த ரஷ்யாவினுடைய கிராமப்புற ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுடைய நிலை, அடுத்து ரஷ்யாவிலேயே ஒரு பகுதி மக்கள் ஒரு பணக்கார தன்மையை நோக்கி, பணத்தை நோக்கி ஓடக்கூடிய ஒரு நிலையை காட்டுறதா இருக்கலாம். அப்போது இந்த சொசைட்டியினுடைய இரண்டு தன்மை, ஒரு பக்கம் மேலே ஒரு பக்கம் கீழே அப்படிங்கிற இந்த தன்மையை காட்டுறதா இருக்கலாம். அடுத்து அந்த ஆண் பெண் மனோபாவங்கள், ஒரு ஆண் எப்படியா இருந்திருக்கிறான், ஒரு பெண் எப்படியா இருந்திருக்கிறா, அடுத்து ஒரு விவசாயிக்கும் அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய வேறு ஏதோ ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு காட்டுறதா இருக்கலாம். அந்த பெண்ணுடைய காதலாக இருக்கலாம். ஒரு ஆண் என்பவன் குடிக்கலாம், குடிச்சிட்டு அந்த மனைவியை அடிக்கலாம். அடுத்து வந்து தான் திருமணம் செய்துக்கிட்டது கூட வந்து குடிபோதையில் தான் நான் உன்னை ஒத்துக்கிட்டேன்னு சொன்னதாக இருக்கலாம். ஒரு குடிபோதையில் ஒரு மனுஷனை மதம் கூட மாற்றிடலாம், உன்னை கல்யாணம் பண்ணதெல்லாம் ஒன்றும் இது இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறதா இருக்கலாம். அப்போது ஒரு ஆண் என்பதாலேயே அவனை குடிக்கிறதுக்கு, ஒரு பெண்ணை மறுக்கிறதுக்குன்ற எல்லா விதமான அதிகாரமும் கிடைச்சிருது அப்படிங்கிறத மறைமுகமாக இங்கே சொல்கிறதா இருக்கலாம். அடுத்து இறுதியில் ஒரு 12 ஆண்டுகள் தன்னோடு வாழ்ந்த ஒரு பெண்ணை ஜஸ்ட் ஒரு பாய் சொல்லிவிட்டு கிளம்பி போகிறது விஷயமா இருக்கலாம். அதுக்கப்புறம் கையில் வந்து ஒரு ரூபிள் பணத்தை கொடுத்துட்டு போகிற இந்த மாதிரியான அந்த மனநிலையை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுன்றது இருக்குல்ல இந்த கதையில். இது எல்லாமே அந்த 6 பக்க கதையில் நமக்குள்ள பல்வேறான கேள்விகளை எழுப்புறது. அதே போல் அந்த காட்சி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த காட்சியை விவரிக்கிறது, அந்த இடம் எப்படியான இடம்னு நமக்கு டோன் செட் பண்ணுறது, ஒரு சூரியன் நல்லா இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு காய்ந்து போன புற்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம், பசுமையே இல்லை அப்படிங்கிற இடமா இருக்கலாம். இது எல்லாமே ஒரு 6 பக்க கதையில் நமக்கு காட்டுறதுங்கிறது உண்மையாகவே செக்காவ் வந்து ஒரு ஷார்ட் ஸ்டோரியினுடைய மாஸ்டர் அப்படின்னு நாம் சொல்லலாம். இன்னொன்று, எப்பவுமே சொல்லுவாங்களே ஒரு வார்த்தை, ஒரு எழுத்தாளன் என்பவன் இந்த காலத்தினுடைய கண்ணாடி, அவன் அந்த காலத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. பாருங்கள், செக்காவ் வந்து அந்த டைம்னுடைய தான் பார்த்த ஒரு நிலப்பரப்பை, அந்த பார்த்த ஒரு காட்சியை ஒரு கதையாக ரெஃப்ளெக்ட் பண்ணுறாரு. இப்போ நமக்கு இதனால் அந்த டைமை நம்மளால் வந்து பொருத்தி பார்த்துக்க முடியுது. அப்போ இப்படியான பல்வேறு கதைகள் செக்காவோ எழுதியிருக்கிறாரு. வாய்ப்பு இருந்தால் வாசித்து பாருங்கள். நன்றி.